பாகிஸ்தான் புது ஆர்மி சீஃப் கொடுத்திருக்காரு ஒரு காமெடி மிரட்டல். இந்தியாவை பார்த்து ஒரு பெரிய சவால் விட்டுருக்காராம். ஆனா நிஜமாவே உங்களால என்ன செய்ய முடியும்னு உங்களுக்கு தெரியுமா? அடுத்த 50 செகண்ட்ல பார்ப்போம். இப்போ எல்லாரும் பேசுறது பாகிஸ்தானோட பொது டிஃபென்ஸ் சீஃப் அசிம் முனீரை பத்தி தான். முதல் உரையே ஒரு ஃபிட் இல்லாம இந்தியாவுக்கு மிரட்டல். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்தியா எந்த மாயிலையும் இருக்கக்கூடாது, எங்க பதில் வேகமா தீவிரமா இருக்கும்னு. அடடே, ஒரு சைடு பார்த்தா அவரோட பவர் கூடி இருக்கே, நியூக்ளியர் கண்ட்ரோல் வரைக்கும். ஆனா உண்மை என்னன்னா, அங்க இப்போ பொருளாதாரமே கபாலி ஆட்டம் ஆடுது. மற்ற நாடுகள்கிட்ட கையேந்தி நிக்கிறாங்க. ஆனா இவருக்கு மட்டும் போர் பீரங்கி பத்தி பேச நேரம் இருக்கா பாருங்க. என்ன கொடுமை சார் இது. நம்ம சென்னையில் ஒரு 5 ரூபாய்க்கு ஒரு கப் டீ குடிக்கவே யோசிக்கிறோம். ஆனா அவங்க வார்ஃபேர் இப்போ ஏஐ சைபர் ஸ்பேஸ் வரைக்கும் போயிருக்குன்னு ரொம்ப டெக்னிக்கலாக பேசுறாரு. அவங்க நாட்டோட உண்மையான நிலைமை தெரியாம பேசுற மாதிரி இருக்குல்ல. பழைய ஆபரேஷன் சிந்தூர்னு ஒன்று நடந்துச்சான், அதை வச்சு இப்போ அவங்க பெருமை பேசிட்டு இருக்காங்க. இதுக்குள்ள நம்ம இந்தியா உலகத்துல 5வது பெரிய எக்கானமியா வளர்ந்து டிஃபென்ஸ்ல மலை போல நிக்குது. இந்த நேரத்துல இவர் போய் பதில் பயங்கரமா இருக்கும்னு சொல்றது ஒரு வீக் ஸ்டூடெண்ட் டீச்சரை பார்த்து சவால் விட்டுற மாதிரி இருக்கு. அட இவர் தான் புதுவ சிடிஎஃபா? அட போங்க பாஸ், இதுக்கெல்லாம் நம்ம கௌதம் அண்ணன் வாய்ஸ்ல பின்னணி மியூசிக் போடணும். இந்தியா அஞ்சனும், அஞ்சியே ஆகணும். அரசியல் ரீதியா பார்த்தா இது அவங்க நாட்டு மக்களை சமாதானப்படுத்த அவர் கொடுத்த ஒரு வீர வசனம், அவ்வளவுதான். நம்ம இந்தியா இதெல்லாம் ஒரு பெரிய பொருட்டாவே எடுத்துக்க மாட்டோம். நம்ம வேலை என்னன்னு பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். இந்த மிரட்டலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒரு டிராமாவா இல்லை நிஜமான அச்சுறுத்தல? கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. லைக் பண்ணிட்டு இந்த காமெடி நியூஸை ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாகிஸ்தான் புது ஆர்மி சீஃப் அசீம் முனீரோட முதல் பேச்சே ஒரு ஜோக்கு தான்.